மதம், மதம்னா என்ன? இங்கிலீஷ்ல சொல்லுவாங்களே, ஈகோ. நான் தான், என்னை விட பெரிய ஆள் யாருமே கிடையாதுன்னு அந்த ஈகோ, மதம். யானைக்கு என்ன பிடிக்குதுன்றோம்? மதம் பிடிக்குதுன்னு. அந்த மதம் பிடிச்சா என்ன பண்ணும்? அதுக்கு யாரு நல்லவங்க, யாரு எஜமான், யாரு தனக்கு சாப்பாடு கொடுத்தா ஒண்ணுமே தெரியாது. என்ன பண்ணும் மதம் பிடிச்ச யானை? எல்லாரையும் அடிக்கும். அந்த மதம்ன்றது ஈகோ, நான் தான்ன்ற அந்த கர்வம் சொல்றோம் இல்லையா? அந்த கர்வம் வரும் பொழுது ஒருத்தர் மேல அன்பு வராது. அன்பு வரலைன்னா இரக்கம் வராது. இரக்கம் வரலன்னா நாம நல்லது செய்ய மாட்டோம். ஒருத்தருக்கு எப்ப நல்லது பண்ணுவோம்? நம்ம மனசுக்குள்ள இரக்கம் வந்தா தானே நல்லது பண்ணுவோம். இரக்கமே வரலன்னு வச்சுக்கோ, நல்லது பண்ண முடியுமா? நல்லது பண்ண முடியாது. அந்த இரக்கம் வரணும்னா அன்பு இருந்தா தான் இரக்கம் வரும். அங்க அந்த கர்வம் வரும் பொழுது, நான் தான் பெரியவன் வரும் பொழுது, அந்த கர்வம் என்ன பண்ணும்? அன்பை மறைச்சு.